என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணை நிற்கின்றார். சிறு கூ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணை நிற்கின்றார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணை நிற்கின்றார். சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணை நிற்கின்றார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. நேர்வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார் பயமில்லையே.
நேர்வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார், பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு, பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார், பயமில்லையே. முந்தினதை நீ யோசிக்காதே, பூர்வமானதை சிந்திக்காதே. முந்தினதை நீ யோசிக்காதே, பூர்வமானதை சிந்திக்காதே. மேலானதை நீ சுதந்தரிக்க வேரூன்ற செய்வார், பயமில்லையே. மேலானதை நீ சுதந்தரிக்க வேரூன்ற செய்வார், பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு, பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார், பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு, பயமில்லையே. பயமில்ல, பயமில்ல, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார், பயமில்லையே. ஹல்லேலூயா. பயமில்லை. ஆமென். Good start. தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு என்ற இந்த காலை வேளை செய்தியோடு உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்லையும் தேவனுடைய ஒரு வார்த்தையை தேவனுடைய ஆவியானவர் நம்ம மத்தியில் சொல்லுகிறதா இருக்கிறார். அந்த வார்த்தையை இன்று நாம் பார்ப்போம். எனக்கு ஆண்டவர் சொல்லும்படியாய் கொடுத்த வார்த்தை, don't make the fear connection. பயத்தினோடு இணைக்கப்பட வேண்டாம். அந்த ப- காலை வேளையிலே தேவன் நம்மோடு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் பயத்தில் கனெக்ட் ஆகி உங்களுடைய நாளை ஆரம்பிக்காதீங்க. அப்போ நான் எதில் கனெக்ட் ஆகணும் அப்படின்னு நான் கேட்டப்போ, விசுவாசத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நம்ம கனெக்டில் இருக்கணும். அப்போது ஃபெய்த் வந்து விசுவாசங்கிறது எதோ எதோட கனெக்ட் ஆகிருக்குன்னா ஆவியோட கனெக்ட் ஆயிருக்கு. எப்படிப்பட்ட ஆவினா விசுவாசத்தின் ஆவியோட விசுவாசம் கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது விசுவாசத்தின் ஆவின்னு ஒன்று இருக்கிறப்போ இந்த பயத்தின் ஆவி அப்படின்னு சொல்றது பிசாசோடு நம்மளை இணைக்கிறதா இருக்கிறது. விசுவாசத்தின் ஆவி நம்மளை தேவனோடு இயேசுவோடு இணைக்கிறதா இருக்கிறது. இந்த பயத்தின் ஆவி நம்மளை பிசாசோடு இணைக்கிறதா இருக்கிறது.
இந்த விசுவாசம் நம்மளை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய், ஆசீர்வாதத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் ஆக்டிவேட் பண்ணும்படியாய் நம்மளோடு கூட இப்படிப்பட்ட விசுவாசத்தின் ஆவியை தேவன் நமக்குள்ள கொடுக்கிறார், வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட விசுவாசத்தின் ஆவி நம்ம மேலே ஆசீர்வாதத்தை ஆக்டிவேட் மட்டும் பண்ணாமல் தேவனுடைய அபிஷேகத்தை நம்ம மேலே ரிலீஸ் பண்ணுது. அப்படிப்பட்ட அபிஷேகம் பெற்றவர்களாய் இந்த வேளையில் நம்ம இணைக்கப்படணும், தேவனோட விசுவாசத்தோட இணைக்கப்படணும் அப்படிங்கிற காரியத்தை தான் இந்த நாளில் கூட தேவன் நம்மளோடு பேசுகிறார். இதை பைபிளில் வேதத்தில் நம்ம பார்க்கும்போது இயேசு அவருடைய போதனை போதனை நாட்களில், அவர் சுவிசேஷம் செய்த நாட்களில் அநேக இடத்துல அவர் போய் சுவிசேஷத்தை சொன்னார், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொன்னார். அநேக மக்கள், அநேக ஜனங்கள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையில் நம்பிக்கை வச்சு அதில் விசுவாசத்தில், அந்த விசுவாசத்தினால அவர்களுக்கு ஒரு விடுதலை கிடச்சிச்சு. அவருடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு மத்தியில் வேலை செஞ்சிச்சு. ஆனால் ஒரு சில இடத்துல தேவனை, இயேசுவை, அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள ஜனங்கள் விரும்பலை. அதில் முதலாவது இருந்தவங்க பைபிளில் சொல்கிறோம், புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், அந்த நாசரேத், தேவன் பிறந்த ஊராகிய நாசரேத், தேவன் வளர்ந்த ஊராகிய நாசரேத்தில் அவரை ஏற்க மறுத்தார்கள். ஏன் அந்த நாட்களில் அவருடைய வார்த்தையை ஏற்க மறுத்தாங்க? இப்போ நம்ம பார்க்குற பயத்துக்கும் அதுக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, தேவன் அவர்களோடு பேசும்போது ஜனங்களை சுவிசேஷத்தின் சுவிசேஷத்தை சொல்லும்போது பழைய ஏற்பாட்டு நாட்களில் இருக்கிற பல காரியங்களை எக்ஸாம்பிளாக அவர் சொல்லுவார். இப்படிப்பட்ட சொல்லும்போது, இப்படிப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட எடுத்துக்காட்டுகளை சொல்லும்போது தேவன் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. பழைய ஏற்பாட்டு நாட்களில் என்ன பண்ணாங்க? பழைய ஏற்பாட்டு நாட்களில் பஞ்சம் ஏற்பட்டப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும், தீர்க்கதரிசி ஒருத்தரை விதவையின் இடத்துல தேவன் அனுப்புனார்னு பார்க்குறோம். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர் இதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி பேசும்போது என்ன பேசுகிறாரு அப்படின்னா, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல அநேக விதவைகள் இருந்தும் பிரஜாதி விதவை இடத்துல தீர்க்கதரிசி அனுப்புனாரு. அந்த விதவை அவருடைய வார்த்தையில விசுவாசம் உள்ளவராய் இருந்தார். அப்போ இப்படிப்பட்ட காரியங்களை, இப்படிப்பட்ட விசுவாசத்தின் காரியங்களை பழைய ஏற்பாட்டு நாட்களில் பிரஜாதிகளிடத்துல தேவன் அவர் அற்புதங்களை செய்தார். அந்த இடத்துல தான் தீர்க்கதரிசியை அனுப்புனார்னு சொல்லும் போது இங்கே இருக்கிற யூத ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் இதை ஏற்க மறுக்கிற மறுத்தார்கள். என்ன அவங்களுக்குள்ள வந்துடுச்சுன்னா, அப்போது நான் வந்து அந்த சந்ததியாராக மட்டும் இருந்தால் பத்தாது, அந்த சந்ததியாராக இருந்தால் மட்டும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்துடாது அப்படிங்கிறத இயேசு சொல்கிறாரே, அப்போ நம்மளுக்கு பிளெஸ்ஸிங் கிடைக்காதா அப்படிங்கிற பயம் இவங்களுக்குள்ள வந்துருச்சு. அதனால இயேசுவினுடைய போதனைகளை, அவருடைய வார்த்தைகளை நம்பாம அவரை எதிர்த்தாங்க, அவர் மேலே கோவப்பட்டாங்க. இந்த பயம் இயேசுவை அந்த மக்களிடையே ஒரு அற்புதத்தை கூட அவர்கள் மத்தியில செய்யாதபடிக்கு இயேசுவை அவர்களிடத்திலிருந்து தூரப்படுத்தினது. இதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்படியும் இப்படிப்பட்ட காரியங்கள் தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தையிலிருந்து இந்த பயம் என்ன பண்ணுதுன்னா நம்மளை வெளியில செப்பரேட் பண்ணுது, தனிமைப்படுத்துது. இந்த பயத்தினால் அவருடைய ஆசீர்வாதத்துக்கு தடையா நம்ம இந்த பயம் இருக்குது. இதை தான் அந்த நாட்கள்லையும் நாசரேத்தில் வாழ்ந்த மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததற்கு காரணமாய் வேத வல்லுநர்கள் சொல்லுகிறாங்க. அப்புறமும் என்ன காரியம் முக்கியமாக இருக்குன்னா, இந்த பயத்தின் ஆவி எப்படிப்பட்ட காரியத்தை மனிதனுக்குள்ள வைக்குதுன்னா ஒடுக்குறது. அதாவது பிசாசு அவனுடைய வல்லமையினால ஜனங்களை ஒடுக்கினான்னு போட்டிருக்கு. ஏசாயா ஐம்பத்தி நாலுல ஐம்பத்தி நாலு பதினாலுல நம்ம படிக்கிறோம், நீதியினால் ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயம் பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை அப்படின்னு பார்க்குறோம். இதில் இந்த கொடுமைக்கு தூரமாவாய் அப்படிங்கிறத இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் இப்படிப்பட்ட ஒடுக்குதல், பிசாசின் வல்லமையினான ஒடுக்குதலுக்கு தூரமாவாய்னு சொல்கிறாங்க. இன்னும் அநேக இடத்துல நம்ம பார்க்குறோம். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு சொல்லுது, நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அவரோடனே கூட இருந்த தேவன் அவர் நம்மை செய் செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையினால் அகப்பட்ட இல்லை ஒடுக்கப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார்னு போட்டிருக்கு. இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவர் பரிசுத்தாவியின் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணின தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலும் அவர் எப்படி இருந்தாராம், நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையினால் ஒடுக்கப்பட்ட இல்லை அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார்னு போட்டு. ஒடுக்கப்பட்ட அப்படின்னா இந்த நாட்களில் ஒடுக்கப்பட்டங்கிற வார்த்தை எப்படி யூஸ் பண்ணுவோம்னா, ஒரு அதிகாரத்துக்கு பயந்து ஒரு சில கூட்டங்களை மட்டும் இது ஒடுக்கப்பட்ட ஜனம், இவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, இவங்க என்ன பண்ணணும்னா ஒரு அதிகாரத்திற்கு கீழே பயந்து நடக்கணும், அவங்க எழுந்து பேசக்கூட, எழுந்து அவங்களுடைய உரிமையை சொல்லக்கூட அவங்களுக்கு அதிகாரம் தரப்படலை அப்படிங்கிற காரியத்தை தான் இந்த ஒடுக்கப்பட்ட, இங்கிலீஷில் ஒப்ரஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒடுக்கப்பட்ட அப்படிங்கிற வார்த்தை எதில் வந்து முடி எதில் ஆரம்பிக்குதுன்னா அவங்களுக்கு மேல் இருக்கிற அதிகாரத்தின் பயத்தினால வருது. அப்போது ஆண்டவர் அபிஷேகத்தினாலும் தேவன் அவரோட கூட இருந்தபடியினாலும் யாரெல்லாம் சுகமாக்கும்படி சுற்றி திரிந்தார்னா இப்படிப்பட்ட பயத்தினால பிசாசின் வல்லமையினால ஒடுக்கப்பட்டவர்கள் யாவரையும் குணமாக்கும்படி சுற்றி திரிந்தார். அப்ப இதை நான் இப்படி சொல்றேன், ஒடுக்கப்பட்டங்கிற வார்த்தையை எடுத்துட்டு பயத்தினால பிசாசின் வல்லமையினால பயத்தினால் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கும்படி சுற்றி திரிந்தார்னு நம்மளால இதை நான் சொல்ல முடியும்.
அப்போ இப்படிப்பட்ட பயத்தின் ஆவி நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா, எதோட கனெக்ட் பண்ணுது அப்படின்னா வியாதியோட கனெக்ட் பண்ணுது, ஏழ்மையோட கனெக்ட் பண்ணுது, பிசாசின் சாபத்தினோடு கனெக்ட் பண்ணுகிறதா இருக்கிறது, அதோட நம்மளை இணைக்கிறதா இருக்கிறது. தேவன் இந்த உலகத்துக்கு இப்படிப்பட்ட ஜனங்களை பயத்தின் ஆவியினால் ஒடுக்கப்பட்ட, அதனால் அகப்பட்டு அவனுடைய வல்லமையினால் சிக்காயிருக்கிற சுகவீனம் பலவீனத்தினால இப்படிப்பட்ட பயத்தின் ஆவியினால அகப்பட்டு அரெஸ்டா இருக்கிறவங்கள குணமாக்கும்படியாகவும் அவங்கள விடுவிக்கும்படியாகவும் தேவன் அபிஷேகிக்கப்பட்டு இந்த பூமியில இயேசு கிறிஸ்துவானவர் எல்லா இடங்களிலும் சுற்றி திரிந்தார்னு வேதம் சொல்லுது. அப்போ இந்த பயத்தின் ஆவி நம்மளை எப்படிப்பட்ட காரியத்துக்குள்ள, ஒரு வியாதியின் மனநிலைக்குள்ள, ஒவ்வொருத்தருக்கும் வருகிற கஷ்டம் எதிலிருந்து ஆரம்பிக்குதுன்னா இப்படிப்பட்ட பிசாசின் வல்லமையிலிருந்து புறப்படுகிற பயத்தின் ஆவியினால அங்கிருந்து தான் மற்ற எல்லா சஃபரும், எல்லா கஷ்டங்களும், எல்லா நஷ்டங்களும், எல்லா அழுகையும், எல்லா துன்பமும் மனுஷனை ஆளுகை செய்து, அப்படிப்பட்ட பயத்தின் ஒடுக்கத்தில் மனுஷனை ஆளுகை செய்து இதிலிருந்து மீட்கும்படியாக தான் இயேசுவானவர் நம்மளோடு கூட பூமியில மனிதனாய் பிறந்தார். இப்படிப்பட்ட பயத்தின் ஆவியினால பிசாசின் வல்லமை பூமியில ஆளுகை செய்யும்போது அதிலிருந்து ஜனங்களை விடுவிக்கும்படியாகவும் தேவன் உலகத்திற்கு வந்தார். அதிலிருந்து நம்மளை மீட்டெடுத்தார். அதனால அதிலிருந்து நம்மளை ரட்சித்தார். அதனால என்ன சொல்றோம் அப்படின்னா, இத இப்படிப்பட்ட பயத்தின் ஆவிய வேதத்துல யோவான் சொல்லுகும்போது யோவான் ஒன்று யோவான் நாலு மூணுல சொல்றாரு, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல, வருமென்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்த கிறிஸ்துவின் ஆவி அதுவே அப்படின்னு சொல்றாரு. இப்ப இப்படி இந்த பயத்தின் ஆவிய யோவான் எதோட ரிலேட் பண்றாரு அப்படின்னா, தேவன் இயேசுவை அறிக்கை செய்யாத எந்த ஆவியும். அப்போ இந்த பயத்தின் ஆவிய அந்தி கிறிஸ்துவோடு யோவான் ரிலேட் பண்ணி சொல்றாரு. அது என்ன அந்தி கிறிஸ்து அப்படின்னா, கிரைஸ்ட், ஆன்டி கிரைஸ்ட்னு சொல்றாங்க. கிரைஸ்ட் அப்படிங்கிறது இயேசுவோடைய டைட்டில், அவருடைய பெயர் கிடையாது. கிரைஸ்ட் அப்படின்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆன்டி கிரைஸ்ட் அப்படின்னா அந்த அபிஷேகத்திற்கு எதிரானவர். அப்போ கிரைஸ்டுங்கிறது எதினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னா பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படிங்கிறதுனால தான் அவரை இயேசு கிறிஸ்துன்னு சொல்றோம். நம்ம எல்லாருக்கும் வேதத்துல தெரியும், இயேசு கிறிஸ்துவானவர் யோர்தான் நதிக்கரையில யோவான் மூலம் அபி ஞானஸ்தானம் எடுக்கும்போது அவர் மேலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், அவரை அபிஷேகம் பண்ணினார். அந்த அபிஷேகத்துக்கு அப்புறம்தான் தேவன் அவருடைய மினிஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணார். அப்போது இந்த கிரைஸ்ட் அப்படிங்கிறது அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அபிஷேகம். அதனால தான் நம்மளை ஆண்டவர் நம்மளை அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். இதை ஏசாயா பத்து இருபத்தி ஆறில் பத்து இருபத்தி ஏழில் வாசிக்கும்போது இந்த அபிஷேகம் நமக்கு என்ன தருது, இந்த அபிஷேகத்தினால நம்மளுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கிறத ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு. அந்நாளில் உன் தோளில் நின்று அவன் சுமையையும் உன் கழுத்தில் நின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும் அப்படிங்கிற வார்த்தையை தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அப்போ இதில் கவனிக்க வேண்டியது, உன் தோளில் நின்று அவன் சுமை, யாருடைய சுமைனா பிசாசினுடைய சுமை. அவனுடைய நுகம் யாருடைய நுகம்? பிசாசினுடைய நுகம். இதெல்லாம் எப்ப முறிந்து போகும்னா அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். இந்த முறிந்து போகும் அப்படிங்கிற வார்த்தை வேற ஒரு டிரான்ஸ்லேஷன்ல டெஸ்ட்ராயிங் அப்படின்னா அழிக்கப்பட்டுருச்சு, அழிக்கப்படும். அது இன்னும் ஆழமா அந்த வார்த்தையுடைய உறுதித்தனத்தை நிச்சயத்தை நம்ம அறியும்படியாய் அதை வேத வல்லுநர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, அந்த டெஸ்ட்ராய் அப்படிங்கிற வார்த்தை, அழிக்கப்படுதல்ங்கிற வார்த்தை ஒரு துரு பிடிக்கிற ரஸ்ட்டுக்குள்ள ரஸ்ட்டுங்கிற ஒரு வார்த்தையோட ஒப்பிடுறாங்க. ஒரு இரும்பை அந்த துரு என்ன பண்ணுமா, கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு அதை மறுபடியும் அது தலையெடுக்காதபடிக்கு அதை பவுட்ரு மாதிரி ஆக்கி கீழே கொட்டி போக பண்ணிடும். அப்போது இப்படிப்பட்ட அபிஷேகம் உங்கள் மேலே இருக்கிற சுமையையும் நுகத்தையும் என்ன பண்ணுமா, முறித்து மட்டும் போடுறதோட இல்லாமல் எப்படி ஒரு துரு ஒரு இரும்பை அது இருந்த இடம் இல்லாமல் ஆக்குதோ அது மாதிரி அதை முற்றிலுமாய் அழித்து விடக்கூடிய வல்லமை இப்படிப்பட்ட அபிஷேகத்திற்கு இருக்குது. இந்த அபிஷேகம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, சிலுவையில் பிசாசை நிர்வாணமாக்கி அவனுடைய அதிகாரத்தை அவனுடைய வல்லமையெல்லாம் உறிஞ்சு அவனை நிர்வாணமாக இந்த உலகத்தில் நிறுத்துனுச்சு. இதனால தான் சொல்கிறோம், ஆன்டி கிரைஸ்ட்னா இப்படிப்பட்ட அபிஷேகத்துக்கு எதிரானவன் தான் பிசாசு அப்படின்னு சொல்கிறோம். இதை பைபிளில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கணுன்னா யோபுவின் வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். யோபு பெரிய பணக்காரனாக இருந்தார், ஐஸ்வர்யவானாக இருந்தார். அவர் பிளெஸ்ஸிங்ஸில் ரொம்ப கனெக்டாக இருந்தார். ஆனால் ஒரு காரியம் வந்து யோபுட்ட என்ன சொல்றாரு? அவர் வாயை திறந்தே சொல்றாரு. அவரே வேதத்துல எழுதியிருக்கிறார். யோபுவே அவருடைய வாயை திறந்து சொன்னபடியா வேதம் சொல்லுது. யோபு மூணாவது அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனம்லாம் சொல்லுது, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. எனக்கு சுகமில்லை, இளைப்பாறுதலும் இல்லை, அமைதலும் இல்லை, எனக்கு தத்தளிப்பு நேரிட்டது அப்படின்னு போட்டிருக்கிறார். அப்போ அவர் பிளஸ்ஸிங்கோட கனெக்டாக இருந்தாரு, அவர் ஐஸ்வர்யவானா இருந்தாரு. அவர் இயேசுவோடு இணைக்கப்பட்டு இருந்த போதும், தேவனோடு இணைக்கப்பட்டு இருந்த போதும் அவருக்குள்ள இப்படிப்பட்ட வியாதி, அவர் பிசாசினுடைய கைக்கு எப்போ ஒப்பு கொடுக்கப்பட்டார்னா அவர் சொன்ன நான் பயந்த காரியம். அப்போ இன்னைக்கும் நம்ம இயேசுவோட கூட இருக்கிறோம். இயேசுவோட தான் அவருடைய நம்மளுடைய வாழ்க்கையில பல காரியங்களை செய்யணும்னு நினைக்கிறோம். இயேசு இருக்கிறாரு, இயேசு என்னுடைய உள்ளத்துல இருக்கிறாருங்கிறத நம்ம மு நிச்சயமா நம்புறோம். பட் யோபு போல ஒரு சிலர் இயேசுவோட பிளெஸ்ஸிங்ஸ்ல இருக்கும் போதும் நான் பயப்பட்ட காரியம் எங்க எனக்கு வந்துருமோ, நான் எங்க இதிலிருந்து கீழே விழுந்துடுவனோ, இயேசு எப்படி என்னை கைவிட்டுருவாரோ, இல்லை எனக்கு கிடைக்கிற இந்த ஐஸ்வ ஐஸ்வர்யம் நின்றுடுமோ, இல்லை என் பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்தில் என்னால் எதுவும் செய்ய முடியாமல் போயிடுமோ. யோபு சொல்றார், அவருக்கு பிள்ளைகளை குறித்து அவர் வந்து ரொம்ப கவலைப்பட்டு கொண்டிருந்தாராம். இந்த பயம் என்ன பண்ணுது, அப்படியே ஜெனரேஷன் ஜெனரேஷனாக பாஸ் ஆகுது. நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருந்த பயம், ஒரு விஷயத்தை காட்டி பயமுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. வீடு கட்டுறது சாதாரண காரியம் கிடையாது, ஒரு இடம் வாங்குறது ஒரு சாதாரண காரியம் கிடையாது, ஒரு வியாதியிலிருந்து சுகமாகிறது சாதாரண காரியம் கிடையாது. வியாதி வந்துட்டாலே மரணம். அதனால இப்படிப்பட்ட பயத்தை ஒரு தலைமுறையிலிருந்து பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, அடுத்த தலைமுறைக்கு அதை உட்புகுத்துறாங்க. அப்போ பெற்றோர்கள்ல இருந்து பிள்ளைகள், பிள்ளைகள்ல இருந்து பிள்ளைகள்னு சொல்லி பயம் ஒவ்வொரு தலைமுறையையும் ஆளுகை செய்து கொண்டே வருது. இந்த பயத்தை முறித்து போகும்படியாக தான் தேவன் சொல்றாரு. ஏசாயால என்ன சொல்றாருன்னா, நம்ம ஆல்ரெடி வாசிச்ச மாதிரி, நீ நீதியினால் ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அதை உன்னை அணுகுவதில்லைன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்ம விசுவாசிக்கணும். இந்த பயத்தோடு கனெக்ட் ஆகாம விசுவாசத்தோடு இப்படிப்பட்ட வார்த்தையோடு கனெக்ட் ஆகி நம்ம காலைல எந்திக்கும் போதே, ஆண்டவரே நான் அந்த பயத்தின் ஆவியை இயேசுவின் நாமத்தினால முறித்து போடுகிறேன், இயேசுவின் அபிஷேகத்தினால என்னுடைய நுகம் முறிக்கப்படும்னு போட்டிருக்கு, என்னுடைய சுமை நீங்கும்னு போட்டிருக்கு. ஆண்டவரே, இப்படிப்பட்ட வார்த்தைகளை என்னுடைய முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் நான் விசுவாசிக்கிறேன், அதன்படி நடக்கிறேன், அதற்கான பலனை தாங்க நம்ம காலையில் கேட்கும்போது, கேட்டுட்டு நம்ம அந்த நாளை தொடங்கும் போது தேவன் நமக்கு அந்த விசுவாசத்தின் ஆவி நம்மளை தேவனோடு இணைக்கிறதா இருக்கிறது. தேவனோடு இணைக்கிறது அப்படின்னா அவருடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம இணைக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். அதனால அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா எல்லாமே பெருக்கம்தான், எல்லாமே ஆசீர்வாதம் தான், எல்லாமே சுகம்தான். எதுலேயும் நம்ம கீழே விழமாட்டோம், மறுபடியும் பழைய நிலைக்கு வருகிறோங்கிற வந்துடுவோங்கிற அச்சம் இருக்காது, பயம் இருக்காது. இதை தான் ஒரு பிரசங்கியார் உடைய மனைவி ஒரு சாட்சியாக சொல்கிறாங்க. கெனத் கோப்லன் அவங்களுடைய அம்மா கோப்லன் ஓட மனைவி ஒருத்தர் அவருக்கு அவங்கள்ட்ட வந்து ப்ரேயர் பண்ண வந்தாங்களாம். அவர் யார், அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து அவங்க மனைவிட்ட சொன்னாங்களாம், அதாவது நம்ம கோப்லனோட அம்மாட்ட சொன்னாங்களாம், எங்கள் அப்பா வந்து யாருமே எங்கள் குடும்பத்தில் ஆண் பிள்ளைகள், அதாவது மேன் வந்து அறுபதாவது ப பிறந்த நாளை கொண்டானதே கிடையாது. எல்லாருக்குமே இந்த ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்து அறுபது வயசுக்கு முன்னாடியே இறந்துடுறாங்க. எங்கள் அம்மா என்கிட்ட சொன்னாங்க, அதனால எனக்கு பயமாக இருக்குது, எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவங்க அம்மா சொன்னாங்களாம், அந்த கோப்லாண்டோட அம்மா சொன்னாங்களாம், நீ உண்மையை சொல்லு, டெல் மீ the truth அப்படின்னு சொன்னாங்களாம். இவருக்கு ஒன்றுமே புரியலையா. இவ்வளோ நேரம் உண்மையை தான் சொல்கிறேன், எங்கள் குடும்பத்தில் யாருமே அறுபது வயசுக்கு மேலே இருந்தது கிடையாது, இந்த ஹார்ட் ப்ராப்ளம் எல்லா எங்களுடைய ஆண் பிள்ளைகளுக்கும் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். அவரும் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, நான் கூட டாக்டர்கிட்ட போனேன், எனக்கும் அப்படிப்பட்ட ப்ரெஷர் இருக்குது, ஹார்ட்டில் சின்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ப்ரேயர் பண்ணுங்கன்ட்டு. அந்த அம்மா மறுபடியும் சொன்னாங்களாம், டெல் மீ the truth அப்படின்னாங்களாம். மறுபடியும் அவருக்கு பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடுச்சான். இவ்வளோ நேரம் ரெண்டு தடவை இதே தானே சொன்னேன், அப்போ நான் சொன்னதை இந்த அம்மா நம்பலையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குரலை உயர்த்தி நான் உண்மையை தான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னாராம். மறுபடியும் அதை டிஸ்கிரைப் பண்ணாராம், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எங்கள் அப்பா எப்படி இருந்தாங்க, எங்கள் தாத்தா இந்த வயசில் எப்படி இறந்து போனாங்க, எங்கள் அப் தாத்தாவோட தாத்தா இப்படி இறந்து போனாங்க, எங்கள் அப்பா இப்படி தான் இறந்து போனார் இப்படின்னு மறுபடியும் எலாபரேட்டாக விவரமாக மறுபடியும் அந்த அம்மாட்ட உட்காந்து சொல்கிறாராம். அந்த அம்மா மறுபடியும் சொன்னாங்களாம், டெல் மீ the truth அப்படின்னு சொன்னாங்களாம். இதை சொன்னது மாத்திரம் இல்லை, கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சு டெல் மீ the ட்ரூத்னாங்களாம். இவருக்கு ஒன்றுமே புரியலையா. அப்போ அவங்க கேட்டாங்களாம், அந்த அம்மா அவரை பார்த்து கேட்டாங்களாம், ஏசாயா ஐம்பத்தி மூணு நீ படிச்சிருக்கிறியான்னு கேட்டாங்களாம். படிச்சிருக்கிறேன். அதில் என்ன சொல்லுது?
அவருடைய காயங்களால் நாம் சுகமாவோம்னு சொல்லுது. அதுதானே சத்தியம், அதுதானே உண்மை, அதுதானே ட்ரூத்து. நான் அதை தானே உன்கிட்ட கேட்குறேன், நீ அதில் நடந் அது அந்த விசுவாசத்தில் நடந்து போ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்களாம். ப்ரேயர்லாம் பண்ணலையா, அந்த ஒரு வார்த்தை, அந்த வெளிப்பாடை மட்டும் அவர்கிட்ட கொடுத்துட்டாங்களாம். டெல் மீ the truth, ட்ரூத்னு சொல்லி சொல்லி கடைசியில் எது ட்ரூத் அப்படிங்கிறத அவருக்கு புரிய வச்சுட்டாங்களாம். கெனத் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அந்த நபரை மீட் பண்ணும்படியா ஆண்டவர் அவருக்கு கிருபை பாராட்டினாராம். அப்போ அவரை கெனத் உட்கார வச்சு இந்த காரியங்களையெல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாராம். அன்னைக்கு உங்கள் அம்மா கிட்ட இந்த காரியத்தை நான் சொன்னேன், அவங்க டெல் மீ the ட்ரூத்னு சொன்னாங்க, எனக்கு விளங்கலை. மறுபடியும் மறுபடியும் கேட்டேன், அவங்க ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, டெல் மீ the truth அப்படின்னாங்க. கடைசியில் எனக்கு புரிய வச்சாங்க எது ட்ரூத், எது சத்தியம், எது உண்மைங்கிறத புரிய வச்சாங்க. நான் மறுபடியும் மருத்துவர்கிட்ட போனேன், டாக்டர்ஸ்கிட்ட போனேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவங்க செக் பண்ணிட்டு உங்களுடைய இருதயம், உங்களுடைய ஹார்ட் மறுபடியும் பதினாறு வயது பையனுக்கு எப்படி இருக்குமோ அவ்வளவு ஆரோக்கியமாக உங்களுடைய ஹார்ட் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அதை கண் கலங்கி அவர் கிணத்துக்கிட்ட சொல்லி அந்த சாட்சி அவர் சொன்னாராம். அப்போ பெற்றோர்கள் எப்படிப்பட்ட உண்மையை, எப்படிப்பட்ட பயத்தை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு விதைக்கிறோங்கிறத நீங்கள் முதலாவது தெரிந்து கொள்ளணும். இந்த வேளையிலையும் தேவன் இப்படிப்பட்ட பயத்தின் ஆவியை, இந்த பயத்தின் ஆவின்னு சொல்லும் போது பிசாசு அதில் வந்துடுறான். பிசாசை தேவனுடைய அபிஷேகத்தினால அவர் பிசாசை உலகத்தில் நிர்வாணமாக்கிட்டாரு. இனிமேலு அவனுடைய சு சுமை என்னிலிருந்து நீங்கி போயிடும். அவன் என் மேலே வைக்கணும்னு நினைக்கிற நுகங்கள் ஆண்டவர் அபிஷேகத்தினால முறித்து போடுவார், அழித்து போடுவார். கண்களை மூடி இந்த காரியங்களுக்காக நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த பயத்தின் ஆவிய இந்த காலை வேளையில நாங்கள் எவ யா எதோட கனெக்ட் ஆகிருக்கணும்? ஃபெய்த்தோட கனெக்ட் ஆகிருக்கணும், விசுவாசத்தோட கனெக்ட் ஆகிருக்கணும். இந்த விசுவாசத்தின் ஆவி இந்த பயத்தின் ஆவியை முறித்து போடும். அபிஷேகம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர் என்னுடைய நுகங்களை முறித்து போடுவார். அவர் என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். இப்படிப்பட்ட சத்தியத்தை நான் பேசுகிறேன் ஆண்டவரே. என்னுடைய எல்லா கஷ்டங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் நான் ட்ரூத்தை பேசுகிறேன் ஆண்டவரே. எது சத்தியமோ, எது என் மேலே விதிக்கப்பட்ட உண்மையோ அதை என் வாயை திறந்து பேசுகிறேன் ஆண்டவரே. அன்னைக்கு அந்த மனுஷனுக்கு சொன்னபடி காயங்களால் சுகமானோம். என்னுடைய சாபங்களை நீக்கும்படியாய் தேவன் சிலுவையை சுமந்தார், சிலுவையில் அடிக்கப்பட்டார். நான் நீதிமான், என்னை நீதிமானாக்கும்படி தேவன் தரித்திரரானார்.
இந்த காலை வேளையிலையும் எங்களுக்குள்ள இப்படிப்பட்ட இந்த விதமான பயத்தின் ஆவி இருந்ததுன்னா இயேசுவின் நாமத்தினால எங்களை அபிஷேகம் பண்ணுங்க. அந்த அபிஷேகத்தினால ஆண்டவரே எங்களுடைய நுகங்களை முறிக்கிறவர்களாய், பிசாசை நிர்வாணியாய் ஆக்கும்படியாய் நாங்கள் எழுந்து புறப்பட்டு போகிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் என்னுடைய வேலை ஸ்தலமாக இருக்கட்டும், என்னுடைய ஸ்டடீஸாக இருக்கட்டும், என்னுடைய ஊழியமாக இருக்கட்டும், எல்லா காரியத்திலையும் நீர் இந்த காலை வேளையில எங்கள் மேல் ஊற்ற பண்ணின அபிஷேகம் அதில் இருக்கிற நுகத்தை முறித்து போடட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்படியா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அவங்களுடைய நுகங்கள் சுமைகள் நீங்கட்டும் ஆண்டவரே. இந்த வேளையிலும் எங்கள் ஜெபம் கேட்ட நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென். என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. பயமில்ல பயமில்ல பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல பயமில்ல பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்ல பயமில்ல பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்ல பயமில்ல பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.